வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். Pakistan A I M hundred and twenty விமான ஏவுகணை ஒப்பந்தத்தை பெறுகின்றது. India வில் ஹெலிகாப்டர்களை உருவாக்கும் முதல் தனியார் துறை நிறுவனம் ஆரம்பம். பாகிஸ்தானை மிரட்டும் இந்திய விமானப்படையின் Super Sukhoi. இனி விரிவான செய்திகள். Pakistan உக்கு அமெரிக்காவுடன் ஏற்பட்ட சமீபகால நெருக்கம் புதிய ஆயுத சப்ளை வரை சென்றுள்ளது. அமெரிக்க போர் அமைச்சு சமீபத்தில் அறிவித்து மாற்றியமைக்கப்பட்ட ஒப்பந்தத்தின் கீழ் Pakistan அமெரிக்காவிடமிருந்து A I M hundred twenty மேம்பட்ட நடுத்தர தூர விமான ஏவுகணைகளை பெறவுள்ளது. இந்த ஒப்பந்தம் அமெரிக்க Pakistan பாதுகாப்பு உறவுகளில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை குறிக்கின்றது. குறிப்பாக வாஷிங்டன் பல வருடங்களாக பாகிஸ்தானை ஒதுக்கி வைத்த பின்னர் இப்போது Trump ஆட்சி காலத்தில் இஸ்லாமாபாத்தை மீண்டும் வெளிநாட்டு ராணுவ விற்பனை பெறுநராக பட்டியலிட்டுள்ளது. அமெரிக்கா எந்தெந்த நாடுகளுக்கு ஆயுத விற்பனை செய்யலாம் என்று வெளியிடப்படும் பட்டியல் எஃப் எம் எஸ் லிஸ்ட் என்று அழைக்கப்படும். கடந்த பல ஆண்டுகளாக அந்த பட்டியலில் பாகிஸ்தானின் பெயர் இடம்பெற்றிருக்கவில்லை. இந்த ஆண்டு Pakistan எஃப் எம் எஸ் லிஸ்டில் இடம்பெற்றுள்ளது. அமெரிக்க டிஓ டபிள்யூவின் செய்தி குறிப்பின்படி பாதுகாப்பு ஒப்பந்ததாரர் ரேதியோன் ஏற்கனவே உள்ள உறுதியான நிலையான விலை ஒப்பந்தத்தின்படி நாற்பத்தி ஒரு புள்ளி ஆறு மில்லியன் டாலர் மதிப்புள்ள A I M hundred and twenty மேம்பட்ட நடுத்தர தூர விமான ஏவுகணைகளை பாகிஸ்தானுக்காக தயாரிக்க உள்ளது. இந்த ஒப்பந்தம் பாகிஸ்தானுக்கு அப்பால் Britain, Poland, Japan, Israel, Taiwan மற்றும் சவுதி அரேபியா போன்ற அமெரிக்க நட்பு நாடுகளுக்கும் எஃப் எம் எஸ் லிஸ்ட் ஊடாக இந்த ஆண்டு ஆயுத விற்பனை செய்யப்பட உள்ளதை காட்டுகின்றது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இஸ்லாமாபாத்திற்கு அமெரிக்க ராணுவ உதவி நிறுத்தப்பட்டதிலிருந்து பாகிஸ்தானின் பெயர் எஃப் எம் எஸ் லிஸ்டில் இருந்து நீக்கப்பட்டது. இப்போது திடீரென்று எஃப் எம் எஸ் லிஸ்டில் பாகிஸ்தானுக்கு சேர்க்கை தனித்து தெரிகின்றது. A I M hundred and twenty AMRAAM ஏவுகணைகள் Pakistan விமானப்படையின் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்களில் இருந்து ஏவப்படக்கூடியவை. Pakistan விமானப்படை பி ஏ எஃப் முன்பு பழைய A I M hundred and twenty ஏவுகணையின் சி ஃபைவ் வகைகளை பயன்படுத்தியது. இப்போது புதிய ஒப்பந்தத்தில் A I M hundred and twenty ஏவுகணையின் புதிய சி எயிட் ஏற்றுமதி வகையை பெறவுள்ளது. சி ஃபைவ் ரகத்தில் கிட்டத்தட்ட ஐநூறு ஏவுகணைகளுக்கான ஒப்பந்தத்தின் கீழ் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டன. புதிய சி எயிட் ஏற்றுமதி வகைகளில் எத்தனை ஏவுகணைகள் பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட உள்ளன என்ற விவரம் வெளியிடப்படவில்லை. அமெரிக்க விமானப்படை பயன்படுத்தும் A I M hundred and twenty D ஏவுகணைகளின் முக்கிய அம்சங்களை புதிய சி எயிட் ஏற்றுமதி வகை கொண்டுள்ளது. இதில் மேம்படுத்தப்பட்ட தரவு இணைப்பு வழிகாட்டுதல், நீண்ட தூர வரம்பு மற்றும் மின்னணு எதிர் நடவடிக்கைகளுக்கு மேம்படுத்தப்பட்ட எதிர்ப்பு ஆகியவை அடங்கும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு India வின் பாலகோட் தாக்குதலுக்கு பின்னர் A I M hundred and twenty ஏவுகணை செய்திகளில் முக்கியத்துவம் பெற்றது. பாகிஸ்தானின் எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் கட்டுப்பாட்டு கோட்டில் இந்திய விமானப்படையின் மிக் டுவெண்ட்டி ஒன் விமானங்களுக்கு எதிராக A I M hundred and twenty ஏவுகணையின் சி ஃபைவ் வகைகளை பயன்படுத்தியதாக கூறப்படுகின்றது.
Pakistan இன் புதிய வாங்கல் திட்டம் புதுடில்லியில் பாதுகாப்பு எச்சரிக்கையை மீண்டும் எழுப்புகின்றது. ஏனென்றால் புதிய சி எயிட் ஏற்றுமதி வகை பழைய சி ஃபைவ் தாக்குதலின் வீச்சை விட அதிக வீச்சை கொண்ட மேம்பட்ட ஏவுகணை. தற்போது Pakistan உக்கு புதிய சி எயிட் ஏவுகணையின் விற்பனை இஸ்லாமாபாத் அமெரிக்க பாதுகாப்பு கட்டமைப்புகளில் படிப்படியாக மீண்டும் இணைக்கப்படுவதை குறிக்கின்றது. இந்த மாற்றம் ஜனாதிபதி டொனால்டு Trump இன் நிர்வாகத்தின் கீழ் பெரிய அளவிலான புவிசார் அரசியல் மறுசீரமைப்புகளுடன் ஒத்துப்போகின்றது. குறிப்பாக இந்த ஆண்டு மே மாதம் India வுக்கும் Pakistan உக்கும் இடையிலான நான்கு நாள் மோதல் மே பத்தாம் தேதி இரு நாடுகளுக்கும் இடையே டிஜிஎம்ஓ தகவல் தொடர்புகள் மூலம் போர் நிறுத்தத்துடன் முடிந்தது. போர் நிறுத்தத்திற்கு மத்தியஸ்தம் செய்ததற்காக Trump இன் மத்தியஸ்தத்தை இஸ்லாமாபாத் பாராட்டியது. மேலும் அமைதிக்கான நோபல் பரிசுக்கு அவரின் பெயரை பரிந்துரைத்தது. A I M hundred and twenty C eight ஏவுகணைகளை Pakistan பெறுவதற்கான வாய்ப்பு எஃப் சிக்ஸ்டீன் மிட் லைஃப் மேம்படுத்தல் திட்டத்தின் தொடக்கத்தை குறிக்கலாம். எஃப் சிக்ஸ்டீன் மிட் லைஃப் மேம்படுத்தல் என்பது அந்த விமானத்தில் புதிய சாதனங்களை பொருத்துவதன் மூலம் விமானத்தின் ஆயுட்காலத்தை அதிகரிப்பது. இதில் ஏவியோனிக்ஸ், ரேடார் நவீனமயமாக்கல் மற்றும் மின்னணு போர் மேம்பாடுகள் ஆகியவை அடங்கும். ஜோ பைடன் ஆட்சி காலத்தில் Pakistan உக்கு எஃப் சிக்ஸ்டீன் மிட் லைஃப் மேம்படுத்தல் மறுக்கப்பட்டது. Pakistan உக்கு அனுப்பப்படும் ஏவுகணைகளின் சரியான எண்ணிக்கை இன்னமும் குறிப்பிடப்படவில்லை என்றாலும் இந்த ஒப்பந்தம் வாஷிங்டனுக்கும் இஸ்லாமாபாத்துக்கும் இடையே நெருக்கமான ஊகத்தை அதிகரிக்கின்றது. தெற்காசியாவில் மேம்பட்ட A I M hundred and twenty C eight ஏவுகணை வகைகளை அமெரிக்கா அறிமுகப்படுத்துவது பிராந்திய வான்சக்தி சமநிலையை மாற்றக்கூடும். குறிப்பாக India உள்நாட்டு தயாரிப்பான அஸ்ட்ரா எம் கே டூ மற்றும் எம் கே த்ரீ ஏவுகணைகளுடன் வானிலிருந்து வானுக்கு ஏவப்படும் ஏவுகணைகளை விரிவுபடுத்துவதால் வான் தாக்குதலில் Pakistan ஐ விட India உயர்நிலையில் உள்ளது. India வின் உள்நாட்டு ஆயுத தயாரிப்பும் அதிகரித்து வருகிறது. வான் ஏவுகணை விஷயத்தில் பிரான்ஸ் மற்றும் இஸ்ரேலுடன் India வுக்கு கூட்டணிகள் இருந்த போதிலும் புதுப்பிக்கப்பட்ட அமெரிக்க Pakistan பாதுகாப்பு இணைப்புகள் India வின் ராணுவ திட்டமிடலுக்கு சவால் விடும் என்று பாதுகாப்பு நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். ஐரோப்பிய நிறுவனம் Airbus H one twenty five ஹெலிகாப்டர்களை India வில் உருவாக்குவதற்காக தனியார் துறையுடன் ஒப்பந்தம் செய்ய பாதுகாப்பு அமைச்சு அனுமதி வழங்கியுள்ளது. India வின் முதல் தனியார் helicopter இறுதி assembly line Tata Advanced Systems Limited நிறுவனத்தினால் அமைக்கப்பட உள்ளது. இது கர்நாடகாவில் வேகமல் நகரில் அமையும். இந்த நடவடிக்கை தெற்காசியாவில் helicopter சந்தையின் முழு திறனையும் திறக்க உறுதியளிக்கின்றது. India வில் தயாரிக்கப்பட்ட Airbus H one twenty five helicopter புதிய சிவில் மற்றும் ராணுவ பொது சந்தை பிரிவுகளை உருவாக்க உதவும். மேலும் இந்திய ஆயுதப்படைகளின் இலகுரக மல்டிரோல் ஹெலிகாப்டர்களுக்கான தேவையையும் பூர்த்தி செய்யும். குறிப்பாக இமயமலை எல்லைகளின் உயரங்களில் எச் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஹெலிகாப்டர்கள் பயன்படுத்தப்படலாம். இந்த இந்திய தொழிற்சாலையிலிருந்து அதிக அளவிலான உள்நாட்டு பாகங்கள் மற்றும் தொழில்நுட்பங்களுடன் வழங்கப்படும் ஒரு ராணுவ பதிப்பான எச் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஹெலிகாப்டர்கள் தயாரிக்கப்பட உள்ளன. India வில் தயாரிக்கப்பட்ட முதல் H one twenty five helicopter இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டின் தொடக்கத்தில் வழங்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
இந்திய பாவனையை தவிர India வில் தயாரிக்கப்பட்ட Airbus H one twenty five helicopter தெற்காசிய பிராந்தியத்திலும் ஏற்றுமதிக்கு கிடைக்கும். ஏர்பஸ் India மற்றும் தெற்காசியாவின் நிர்வாக இயக்குநர் ஜூர்கன் வெஸ்டர்மேயர் கூறிய போது, India ஒரு சிறந்த helicopter நாடு. India வில் தயாரிக்கப்பட்ட helicopter இந்த சந்தையை மேம்படுத்தவும் இந்திய ஏற்றுமதிகளை அதிகரிக்கவும் உதவும். எங்கள் நம்பகமான கூட்டாளியான டாடாவுடனான எங்கள் பன்முக உறவில் இந்த புதிய அத்தியாயத்தை சேர்ப்பதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம் என்று கூறினார். டாடா அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ் லிமிடெட்டின் தலைமை நிர்வாக அதிகாரி மற்றும் நிர்வாக இயக்குநர் சுகரன் சிங் கூறிய போது, எமது நிறுவனம் ஹெலிகாப்டர்களை உருவாக்கும் India வின் முதல் தனியார் துறை நிறுவனமாக இருப்பதில் பெருமை கொள்கின்றது. இது சிவில் மற்றும் பாதுகாப்பு தேவைகளை வலுப்படுத்தும். டாடா அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ் India வின் தேவைகளுக்கு ஏற்ப நிலையான இறக்கை விமானங்களையும் ஹெலிகாப்டர்களையும் உருவாக்கி வழங்கும் திறனுடன் இந்திய விண்வெளித்துறையில் நன்கு நிலைநிறுத்தப்பட்டுள்ளது என்று கூறினார். டாடா அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ் helicopter உற்பத்தியில் நுழைவது விண்வெளி மற்றும் பாதுகாப்பு தொழில்நுட்பங்களின் பல ஆண்டுகால நிபுணத்துவத்தின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட அதன் திறன்களின் ஒரு விரிவாக்கம். டாடா நிறுவனம் எச் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஹெலிகாப்டர்கள் தயாரிப்புக்காக அமைக்கவுள்ள ஆலையில் helicopter கட்டமைப்பு, இயந்திர மின் அமைப்புகள் மற்றும் பாகங்களை முழுமையான ஹெலிகாப்டரில் அசம்பிளி செய்தல், ஒருங்கிணைத்தல் மற்றும் ஹெலிகாப்டரை வாடிக்கையாளர்களுக்கு வழங்குவதற்கு முன் தேவையான இறுதி விமான சோதனைகள் ஆகியவை அடங்கும். India வுடனான ஏர்பஸின் உறவு அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கியது. சீட்டா மற்றும் சேதக் ஹெலிகாப்டர்களை தயாரிப்பதற்காக இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்துடன் ஒரு தொழில்துறை ஒத்துழைப்பு ஒப்பந்தத்துடன் அது ஆரம்பமாகியது. குஜராத்தின் வதோதராவில் உள்ள சி டூ நைன்டி ஃபைவ் ராணுவ விமான தொழிற்சாலைக்கு பின்னர் டாடா அட்வான்ஸ் சிஸ்டம் India வில் கட்டமைத்து வரும் இரண்டாவது ஏர்பஸ் விமான அசம்பிளி ஆலை H one twenty five helicopter assembly line. H one twenty five என்பது உலகின் அதி விற்பனையான ஒற்றை இயந்திர helicopter. இந்திய விமானப்படையின் Sukhoi S U thirty M K I விமானங்களில் சுமார் எழுபத்தைந்து சதவீதம், அதாவது இருநூற்றி எழுபத்தி ரெண்டு விமானங்களில் சுமார் இருநூறு விமானங்கள் விரிவான மேம்படுத்தல் திட்டத்திற்கு உட்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன் பின் மேம்படுத்தப்பட்ட S U thirty M K I விமானங்கள் Super Sukhoi என்று அழைக்கப்படும் என்று இந்திய விமானப்படை ஐ ஏ எஃப் தளபதி கூறினார். இந்த நவீனமயமாக்கல் முயற்சி இரண்டாயிரங்களின் முற்பகுதியில் S U thirty M K I அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்து I A F சேவையின் முன்னணி விமானத்திற்கான மிக முக்கியமான மிட் லைஃப் மேம்படுத்தல் திட்டங்களில் ஒன்றாகும். ஐ ஏ எஃப் தளபதி ஏர் மார்ஷல் அமர்பிரீத் சிங் கூறிய போது India வின் மிகப்பெரிய S U thirty M K I மேம்படுத்தல் திட்டத்தை உறுதிப்படுத்தினார். நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட இந்த மேம்படுத்தல் அல்லது அப்கிரேட் Super Sukhoi தரநிலை என்று பிரபலமாக குறிப்பிடப்படுகின்றது. Super Sukhoi திட்டம் விமானத்தின் ஏவியோனிக்ஸ் தொகுப்பு, காக்பிட் அமைப்புகள், மின்னணு போர் திறன்கள் மற்றும் ரேடார் ஆகியவற்றின் பெரிய அளவிலான மறுசீரமைப்பில் கவனம் செலுத்தும். தற்போதுள்ள இந்திய ரஷ்ய கலப்பின ஏவியோனிக்ஸ் அடுத்த தலைமுறை உள்நாட்டு மற்றும் இறக்குமதி செய்யப்பட்ட அமைப்புகளுடன் மாற்றத்தை அல்லது மேம்படுத்தக்கூடும். இது எஸ் யூ தேர்ட்டி எம் கே ஐயின் சமகால நான்கு புள்ளி ஐந்து தலைமுறை போர் விமானங்களின் திறநிலைக்கு நெருக்கமாக கொண்டு வரும். முக்கிய மாற்றங்களில் காக்பிட் பெரிய அளவிலான பகுதி காட்சிகள், மேம்பட்ட மிஷன் கணினிகள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட தகவல் தொடர்பு மற்றும் வழிசெலுத்தல் அமைப்புகள் ஆகியவை அடங்கும். இந்திய தயாரிப்பு உத்தம் ஏஇஎஸ்ஏ ரேடாரின் ஒருங்கிணைப்பு மேம்படுத்தல்களில் ஒன்றாகும். இது தற்போதைய N nought one one M ரேடாரை மாற்றீடு செய்யும். உத்தம் A E S A radar S U thirty M K I stealth தொழில்நுட்ப அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளவும் சூழ்நிலை விழிப்புணர்வை மேம்படுத்தவும் India உருவாக்கிய ஏவுகணைகளுடன் ஒருங்கிணைக்கவும் உதவுவதில் முக்கியமானதாகவே இருக்கும். இந்த மேம்படுத்தல் பெரிய அளவிலான மல்டி ஃபங்க்ஷன் டிஸ்பிளேக்கள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட பைலட் சூழ்நிலை விழிப்புணர்வு அமைப்புகளுடன் காக்பிட் பணியை மேம்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த மே மாதம் Pakistan உக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூரில் S U thirty M K I விமானங்கள் முக்கிய பங்கு வகித்தன. Pakistan உடன் மற்றொரு போர் நடந்தால் அதில் இந்திய விமானப்படையின் Super Sukhoi கலந்து கொண்டு மிரட்டும்.